இந்தியா தன்னுடைய அடுத்த கட்ட ஆட்சியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற நிலையில இன்னும் தேர்தல் ரிசல்ட் வரத்துக்கு 10-15 நாட்கள் தான் இருக்கு. மோடியோட ஆட்சியும் பாஜக ஆட்சியும் வீழ போகுது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாகிருச்சு. ஆனால் அவர்கள் சீக்கிரம் ஆட்சியை விட்டு போக மாட்டாங்க. அதனால மக்கள் விழிப்போட இருக்கணும், சிவில் சொசைட்டிஸான இயக்கங்கள் விழிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. அதுல முதன்மையா இருப்பவர் parakala prabhakar அவர்கள். சோ வாக்காளர்கள் உறுதிப்பாட்டோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுது. அதுல பல முக்கிய செயற்பாட்டாளர்கள் கலந்துகிட்டு பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதுல முக்கிய செயற்பாட்டாளரும் பத்திரிகையாளருமான teesta setalvad parakala prabhakar அவர்கள்ட்ட ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பல முக்கியமான தகவல்களை parakala prabhakar பகிர்ந்திருக்காரு. இவர் எடுத்த இந்த பேட்டியானது அவருடைய சப்ரங் இந்தியா அப்படிங்கிற சேனல்ல வெளியாகி இருக்கு. மேலும் வட இந்தியா முழுக்க தொடர்ச்சியான பயணங்கள் மேற்கொண்டு இது போன்ற விஷயங்களை கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வட இந்தியாவில தேர்தல் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல EVM, vote registration அப்படின்னு பல குழப்பங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இதுல எது நமக்கு மிகப்பெரிய சேலஞ்சா அமைய போகுது அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு parakala prabhakar அவர்கள் ஒரு முக்கியமான ஆன்சரை சொல்றாரு. அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபீலிங் என்னன்னா, 7 கட்டமாக தேர்தல் முடிஞ்சாலும் சரி, இல்ல ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாலும் சரி, இப்போதைக்கு இந்த தேர்தல் முடிய போறது கிடையாது. இந்த ரிசல்ட் வந்து சில வாரங்களுக்கு கூட குழப்பங்கள் நீடிக்கலாம், ஒரு அன்சர்டனிட்டி நிலவலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த ஆளும் கட்சி ஆட்டம் கண்டு இருக்கு, அவங்க நாடு முழுக்க எதிர்ப்பை சந்திச்சுட்டு இருக்காங்க, அது அவங்க கண்ணுக்கே தெரியுது. மக்கள் எல்லாரும் இந்த அரசு அகற்றதுக்காக ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் அவங்களுக்கு தெரியுது. இந்த அரசு கிட்ட பல குளறுபடிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க பதவியை விட்டு போக நினைக்க மாட்டாங்க. அவங்க இந்த ஆட்சி மாற்றமும் அதிகார மாற்றமும் ஈஸியாகவும் அமைதியாகவும் நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆட்சியோட ஆரம்ப தொட்டு ரஃபேல் ஆகட்டும், PM care சூழல் ஆகட்டும், அல்லது அடுத்து வந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயமாகட்டும், இந்த எல்லா விஷயத்திலும் தான் பிஜேபி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. மாறாக நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் இல்ல கட்சிக்காக செலவழிக்கிறதையும் அவங்க விரும்பல அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண ஊழலுக்கும் இவங்க செயல்பட்ட விதத்துக்கும் கிட்டத்தட்ட சுமார் 60,000 கோடி வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. சோ இன்னும் கூட கூடுதலா இருக்கலாம். அதனால அவங்க சில விஷயத்தை மறைக்க வேண்டி இருக்கு. ஒருவேளை இவர்கள் அவங்களுடைய ஆபீஸை விட்டு வெளியே போனா அடுத்து வரக்கூடிய அரசானது இவங்களுடைய ஊழல் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரும், இவங்க செய்த செயல்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரும். சோ அவங்க செய்யற செயலாகட்டும் இல்ல அவங்க கொண்டு இருக்கிற இந்துத்துவ ப்ராஜெக்ட் ஆகட்டும் எல்லாமே தடம் புரண்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சோ பிஜேபி எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைன்றது அவங்களுக்கு பேராபத்தா அமையக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் RSS ஓட நூற்றாண்டு விழா நடக்க போகுது. அப்ப அவங்க ஆபியஸா ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. சோ இப்ப நடக்கக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது ஒரு அரசுக்கும் ஒரு கூட்டணிக்கும் நடுவில் நடக்கிற போட்டி கிடையாது. ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசுக்கும் ஒரு கட்சிக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் இடையே நடக்கும் ஒரு போர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை அவங்க EVM machine மூலமா மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா நாம அவங்கள கொஸ்டின் பண்ணணும். 17C 42C ஃபார்ம்ஸை வச்சு நாம அவங்கள கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. பார்ட்டி மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படி இருக்கும்போது சிவில் சொசைட்டியான நாம தான், அதாவது செயற்பாட்டாளர்கள் தான் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த செயற்பாட்டாளர்கள் எல்லாமே ஒண்ணு கூடணும். அது டெல்லியை வச்சுமே மையப்படுத்தி இருக்காம ஒவ்வொரு மாநிலமா, ஒவ்வொரு தொகுதியா, ஒவ்வொரு மாவட்டமா நம்ம செயல்படணும். ஆக இது எல்லாமே சேர்ந்து ஒரு தேசிய லெவல்ல செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக சிவில் சொசைட்டியும் சரி மக்களும் சரி நாம எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையோட இந்த இன்டர்வியூ முடிச்சிருக்கிறாரு. முன்னாடியே சொன்ன மாதிரி ஆட்சி மாற்றம்ன்றது உறுதியாகிருச்சு. ஆனா பிஜேபியும் 10 ஆண்டுகள் பதவியை சுவைச்ச மோடியும் இந்த பதவியை அவ்வளவு ஈஸியா விட்டு கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. 10 வருடங்கள்ல ஊழலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தா ரஃபேல், முதலாளிகளுக்கு எழுதி கொடுத்தது, எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம், சிஏஜி அறிக்கையில சொல்லப்பட்ட ஊழல் அப்படின்னு எல்லா விஷயங்களும் இதுல புதஞ்சு போய் கிடக்குது. அதெல்லாம் ஆட்சி மாற்றம் நடந்தா மத்த அரசு அதை வெளிக்கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு உள்ளூர இருக்கத்தான் செய்யும். மேலும் அவங்களுடைய கோர் அஜெண்டாவான இந்துத்துவாவை ஆட்சி ஆளுவதன் மூலமா செயல்படுத்த விரும்புறாங்க. அதை அவங்க அவ்வளவு சீக்கிரமா விட்டு கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா 10 வருடங்கள்ல அவங்க வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல விஷயங்களை டூலா பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய இந்துத்துவ கொள்கையவும் தன்னுடைய இந்து ராஜ்ய கொள்கையவும் பரப்பிட்டு வரதை தான் பார்க்க முடியுது. அதுக்கு வடக்குல பல மக்களும் பலியாகி இருக்கிறதா பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இதை ஆரம்பிச்சு வச்சுட்டு அவங்க ஈஸியா விட்டு கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதைத்தான் parakala prabhakar அவர்களும் நமக்கு உணர்த்துறாரு. ஆக இவர் சொல்ற மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட்டோட முடிய போறது கிடையாது. அதுக்கு மேலேயும் குழப்பங்கள் இருக்கலாம். மக்களும் இயக்கங்களும் செயற்பாட்டாளர்களும் இணைஞ்சு இருக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது. அதுதான் நம்ம ஜனநாயகத்தை காப்பாற்ற போகும் தூணா இருக்க போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.